Hello friends, welcome to DKlifestyle. DK Lifestyleல இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா வெந்தயக்களி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த வெந்தயக்களி உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. உடம்புல உள்ள சூட்டை வந்து இது குறைக்கும். வயசு வந்த பொண்ணுங்களுக்கு வந்து நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து ஸ்டொமக் பெயின் வராது. வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு கப் அளவு நான் வந்து அரிசி சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட எந்த அரிசி இருக்கோ அந்த அரிசி சேர்த்துக்கலாம். இட்லி அரிசி சேர்த்துக்கலாம், இல்லாட்டி பச்சை அரிசி, இல்லாட்டி சாப்பாட்டு அரிசி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். அதோட ஒரு டூ டீஸ்பூன் அளவு வந்து நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. வெந்தயம் அதிகமாக சேர்த்திங்கன்னா ரொம்ப கசக்கும். அப்போ குழந்தைகள் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதை வந்து நல்லா கழுவி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த வெந்தயக்களி அடிக்கிற வெயிலுக்கு சாப்பிட்டோம்னா உடம்பு வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். வெயிலோட தாக்கம் வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாக இருக்காது. இப்போ பாருங்கள், கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை மூடி போட்டு மூடி ஓவர் நைட் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குன்னு. இதை வந்து மிக்சி பவுலுக்கு வந்து நான் மாற்றிக்கிறேன். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அரைக்கும் போது இந்த தண்ணியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஊற்றி நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கூட வந்து அரிசி இருக்கக்கூடாது. நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போது ஒரு மண் பாத்திரம் நான் வச்சுருக்கேன். அதில் ஒரு கிளாஸ் வந்து நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம மிக்ஸ் பவுலில் எடுத்து வச்சுக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டை வந்து நல்லா ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். கை விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். அடி பிடிக்கக்கூடாது. முதல்ல வந்து கிண்ட கிண்ட கட்டி படுற மாதிரி தான் இருக்கும். நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அந்த கட்டி வந்து நல்லா கரைஞ்சிரும். பாருங்கள், அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா கை விடாமல் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இப்போது தேவையான அளவு வந்து கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த வெந்தயக்களியை நம்ம வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக வந்து முடியோட வளர்ச்சி சூப்பராக இருக்கும். பாருங்கள், கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க.
பாருங்கள், இப்போ கட்டி படுற மாதிரி தான் இருக்கும். நம்ம கிண்ட கிண்ட அந்த கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சிரும். இதில் கிண்டுறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டெப்பு. கிண்டிக்கிட்டே இருங்க. பாருங்கள், ரொம்ப கட்டி ஆயிடுச்சு. நல்லா வந்து கை விடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிச்ச அளவு மட்டும் பார்த்துக்கணும். பாருங்கள், இப்போ வெந்தயக்களி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி வெந்துச்சுன்னு பார்த்தோம்னா, நான் ஒரு பவுலில் வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம கையை நனைச்சிட்டு இப்படி தட்டி பார்த்தோம்னா நம்ம கையில் வந்து அந்த களி வந்து ஒட்டாது. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி இந்த பக்குவம் வர தொட்டியும் நம்ம வந்து வெந்தயக்களி வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், வெந்தயக்களி வந்து ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் செஞ்சு காமிக்கிறேன். ஒரு பவுலில் வந்து தண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து இப்படி தட்டி பார்த்தோம்னா வெந்தயக்களி வந்து கையில் ஒட்டாது. இதுதான் கரெக்டான பக்குவம். அந்த தண்ணியை வச்சு நம்ம சைடில் உள்ள ஓரங்கள் உள்ள வெந்தயக்களியெல்லாம் எடுத்து விட்டுடலாம். பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த வெந்தயக்களி வந்து நம்ம சூடாக இருக்கும்போதே சாப்பிடணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், சுவையான வெந்தயக்களி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது நான் இதை வேற ஒரு பவுலுக்கு நான் மாற்றி காமிக்கிறேன். கண்டிப்பாக இது குழந்தைகள் செஞ்சு கொடுங்க. சூடாக இருக்கும்போது இதை சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புலோட சூடை வந்து ரொம்ப தணிச்சிரும். அது வெயில் காலங்களிலேருந்து இதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், வேற ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போது நடுவில் மட்டும் நான் லெவல் பண்ணிக்கிறேன். இதை வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது உடம்புக்கு வந்து ரொம்ப வந்து நல்லது. வயசுக்கு வந்த குழந்தைகளுக்கு இதை கொடுக்கும்போது அவங்களுடைய முதுகெலும்பு, இடுப்பெலும்பு வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். பாருங்கள், நான் வந்து நாட்டு சக்கரை வச்சுக்கிறேன். உங்களோட கருப்பட்டி இருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எவ்வளோக்கு நல்லெண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், சுவையான வெந்தயக்களி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை சூடாக இருக்கும்போதே சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை உங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. வெந்தயக்களி வாரத்தில் வந்து ஒரு முறை சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக வந்து ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகும். உடம்புலோட சூடை வந்து நல்லா குறைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DKlifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.